Thiruvaranga Maligaiyar srirangam கோயில் படையெடுப்பு காலத்தில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துருக்கு. அப்போல்லாம் கோயிலில் இருந்த செல்வமெல்லாம் கொள்ளையெடுக்கப்பட்டு திருமேனிகள் காணா போயிருக்குது. சில மூர்த்திகள் மறைச்சு வச்சும் வேறு இடத்துக்கு எடுத்துட்டு போய் காப்பாற்றிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு தடவை பிள்ளை லோகாச்சாரியார் கோயில் உற்சவர் அழகிய மணவாளனை நம்பிக்கையானவங்க உதவியோடு எடுத்து போனார்கள். அவர் மதுரை ஒத்தக்கடை, கேரளம், ஆந்திரா போன்ற இடத்துல நம்பெருமாளை மறைச்சு பாதுகாத்தது. பல வருஷம் கழித்து நிலைமை சரியான பிறகு கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்போல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி தகவல் தொடர்பு சாதனம் இல்லாததால் நம்பெருமாள் எங்கே இருக்காருன்னு தெரியாமல் இருந்தது. அதனால் முன்னாடி இருந்த இந்த பெருமாளை போலவே ஒரு புதிய பெருமாளை செஞ்சு வழிபாடு நடத்தி வந்திருக்காங்க. சுமார் 40 வருஷத்துக்கு மேல் தான் வெளியே போன பெருமாள் வந்து சேர்ந்தார். அவரை முறைப்படி அவரோட இடத்திலே வச்சாங்க. அதுவரை வணங்கி வந்த புதியவரை பெரிய பெருமாள் திருவடி அருகே வைத்தார்கள். இவர்தான் திருவரங்க மாளிகையார். ரங்கநாதர் சன்னதிக்கு போனா இந்த இடைக்கால பெருமாளை பெரிய பெருமாள் திருவடி அருகே தனி சிம்மாசனத்தில் பார்க்கலாம்.